ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நவம்பர் மாதம் எட்டாம் தேதிக்கு அப்புறமா நிகழக்கூடிய கிரக மாற்றங்களானது மகர ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, ஸோ இந்த நாட்களில் நீங்கள் எப்படி இருக்கணும், என்ன செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கையே நிச்சயமற்ற வாழ்க்கை தாங்க. நாளைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு என்ன, அடுத்த நொடி என்ன நடக்கும் அப்படின்னு யாருக்குமே வந்து தெரியாது. இந்த நிச்சயமற்ற வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள், நிறைய கஷ்டங்கள், நிறைய சோதனைகள், இது எல்லாமே வந்து கடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில் நமக்கு எப்படி இந்த மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுது, ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகநிலைகளுடைய அடிப்படையில் தான். ஏன்னா நவ கிரகங்கள்ல இருக்கக்கூடிய இந்த ஒன்பது கிரகங்களை வைத்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது. இந்த தன்மைகளுடைய செயல்பாட்டால தான் மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களானது நிகழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஒரு மனுஷன் நான் தன்னுடைய வாழ்நாளில் எதிர்காலத்தில் என்ன விஷயங்களெல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு பார்க்கும்பொழுது தான் தெரிஞ்சுக்க முடியுது. இந்த ஜனனகால ஜாதகம் எப்படி தயாராகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அவங்க பிறக்கக்கூடிய நேரம், காலம், கிழமை, திதி இது எல்லாத்தையும் வச்சு அந்த டைமில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளோட ஒப்பிட்டு அவங்களுக்கு வந்து என்ன ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் அப்படின்றதெல்லாம் தீர்மானிக்கிறது. ஸோ இந்த ராசி, லக்கணம், நட்சத்திரத்தை வச்சு தான் ஒவ்வொரு முறையும் நம்ம பிறந்ததுலேருந்து நம்மளுடைய இறப்பு வரைக்குமே நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத இதை வச்சு தான் வந்து கணிப்பாங்க. ஸோ இந்த ஜனனகால ஜாதகத்தை வச்சு பார்க்கும் பொழுது அந்தந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளோட ஒப்பிட்டு நமக்கு பலன்களானது சொல்லுவாங்க. ஸோ இப்படி தான் ஒரு மனுஷனுடைய ஜனனகால ஜாதகம் தயாராகுது. இந்த ஜனனகால ஜாதகத்தை வச்சு பார்க்கும் பொழுது தான் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஒருத்தருக்கு ஒரு பொதுவாக நாலு பேர் வந்து பலன்களை சொல்லலாம். ஆனால் அவங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத எக்ஸாக்டாக அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது மட்டும்தான் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் எல்லாருக்கிட்டையுமே ஜனனகால ஜாதகம் இருக்கணும். ஒருவேளை உங்கள்கிட்ட இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணுங்கள். ஜாதகம் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் கவலைப்பட வேணாம். நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய நேரம், கிழமை, நாள் என்னன்னு தெரியும் அப்படின்னா கூட அதை நீங்கள் வச்சு இப்போவுமே உங்களால் ஜனனகால ஜாதகத்தை உருவாக்க முடியும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பயன்படுத்தி உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ராசியை பொறுத்து, நட்சத்திரத்தை பொறுத்து அவங்களுக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் அதிர்ஷ்டம் தரும், என்ன விஷயங்கள்லாம் அதிர்ஷ்டம் தராது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒருவேளை உங்களுடைய அதிர்ஷ்டகரமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதன் வழி நடக்கும் பொழுது ஈஸியாக ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்து போக முடியும். ஸோ நீங்களும் ஒருவேளை இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கான விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க, நவம்பர் மாதம் எட்டாம் தேதிக்கு அப்புறமா என்னென்ன வகைகளில் உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இவ்வளோ நாளாக இல்லாமல் இப்போ ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது கிடைக்க போகுது அப்படின்னே தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானால் தான் நீங்கள் இவ்வளோ நாளாக பெரிய பிரச்சனைகளை எல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போது சனி பகவான் இந்த நவம்பரில் வக்ர நிவர்த்தி வந்து அடைய போகிறாரு. ஸோ இவர் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய இந்த ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான நேரம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது. சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் மாற்றங்களை வந்து பார்க்கலாமே தவிர மற்றபடி உங்களுக்கு ஆபத்து அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். குரு பகவான் உச்சமாகி வக்ரமாக கூடிய இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களானது காத்துட்ருக்கு அப்படின்னே சொல்லணும். அதாவது என்னென்ன வகைகள்லனா அப்படின்னா மகர ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, மகர லக்கணத்தை உடையவர்களாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய இருபத்தெட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ இது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்கிறார் அப்படின்னா பொருளாதாரம் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, அது நல்லது. ராசியை குரு வேற பார்க்குறாரு. ராசியை குரு பார்க்கறது மட்டும் கிடையாது, குரு வக்ரமாகறாரு. பதினோராம் தேதிக்கு அப்புறமா இவர் வந்து நீச்சமும் ஆகிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நன்மைகள் மட்டுமே வந்து கிடைக்கும். நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும், இது சார்ந்த விஷயங்களில் எல்லாத்தையுமே நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடியே போய் செஞ்சு பார்த்துடுங்க. இல்லை போகணும் அப்படின்னா ட்ரை பண்ணுறீங்கன்னா அதற்குரிய ப்ரொசீஜர்ஸ்லாம் எதுவும் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடியே வந்து செய்யுங்க. ஏன்னா பதினொன்றாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்த விஷயங்களை எல்லாமே வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஆனால் இதெல்லாம் நடக்கும், எப்படி நடக்கும்னா செஞ்சீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் மெதுவாக நடக்கிற மாதிரி இருக்கும். தடை தாமதங்கள் இது எல்லாமே ஏற்படும். ஏன்னா குரு வந்து வக்ரம் ஆயிடுவார் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறமா. ஜாதகத்தில் சனி வக்ரகதியில் இருக்கார் அப்படின்னா பொருளாதாரம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானை பொறுத்து பொருளாதாரம் சிறப்பாக மாறப்போகுது. அதே செவ்வாய் பதினோராவது வீட்டில் வந்து நின்று குருவுடைய பார்வையை வந்து பெற போகிறாரு. இதனால் மகர ராசிக்காரங்களுக்கு மனசில் நிம்மதி கிடைக்கும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம், நம்மளால் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு மனுஷன் உயரணும் அப்படின்னா அவங்கள்ட்ட முதல்ல வந்து தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்கணும். முதல்ல தைரியம் இருக்கணும். செய்ய முடியுமா, செஞ்சு பார்க்கலாம் அப்படின்றதுக்கு தைரியம் இருக்கணும், தன்னம்பிக்கையும் இருக்கணும். இது ரெண்டும் இருந்தாலே அவங்களால கண்டிப்பாக வந்து ஒரு இடத்துக்கு வந்துட முடியும். ஏன்னா வெற்றியோ தோல்வியோ அவங்களால வந்து அதை சமாளித்து மீண்டும் ஒரு முறை முயற்சி பண்ணுறதுக்கான தன்னம்பிக்கை இருக்கணும், செய்யறதுக்கான தைரியம் இருக்கணும். இது ரெண்டும் இருந்தால் போதுமா அப்படின்னு ஒரு சிலர் யோசிக்கலாம். காசு தானே ரொம்ப முக்கியம், அதையே வந்து சொல்லலையே அப்படின்னு. அதாவது காசு பணம் அப்படிங்கிறது நமக்கு முக்கியம்தான். அந்த காசும் பணமும் சிறிய அளவு முதலீடுகளை நீங்கள் செலுத்தி நல்ல முயற்சியும் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் வச்சுக்கிட்டு நீங்கள் போராடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பணத்தை உங்களால் எளிமையாக வந்து சம்பாதிக்க முடியும். மேலும் இந்த காலகட்டத்தில் மகர ராசி நேயர்களுக்கு சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. வீடு, மனை, சொத்துக்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். லாபங்கள் எல்லாமே அபரிவிதமாக கிடைக்கும். நீங்கள் என்னென்ன விஷயங்களில் வந்து காலடி எடுத்து வைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
சிறிய தொகையை வச்சுக்கிட்டு நீங்கள் பெரிய அளவில் வந்து போராட முடியும். சின்னதாக இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாவே போதும், நீங்கள் பெரிய அளவில் லாபத்தை வந்து பார்ப்பீங்க. அந்த ஒரு பாக்கியம் இப்போ வந்து உங்களுக்கு இருக்குது. அதே போல் சுக்கிரன் அஞ்சு மற்றும் பத்துக்கு உடையவர். இவர் பார்த்தீங்கன்னா குடும்பம் தொழிலில் ஆட்சி பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோட புதனோட வேற சேர்ந்து இருக்கிறார் அப்படின்றதுனால லக்ஷ்மி நாராயண யோகம் வந்து கிடைக்க போகுது. ஸோ மகர ராசிக்காரங்க யாரெல்லாம் தொழில் செய்துட்டு இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே நல்ல வெற்றிகள் இருக்குது. வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். குடும்ப தேவைகள், குழந்தைகளுடைய தேவைகள், இப்படி எல்லாத்தினுடைய தேவைகளையும் நீங்கள் வந்து பூர்த்தி செய்வீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக வந்து இருக்குது. அதனால் இனி நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். புதன் ஆறு மற்றும் ஒன்பதுக்கு உடையவர். அதனால் அப்பா அம்மா மூலமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். ஸோ அப்பா அம்மா உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருப்பாங்க. வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான எல்லா வகையிலுமே வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த டைமில் உங்களுக்கு வேலையில் முன்னாடி எதுவும் பிரச்சனைகள் எல்லாம் இருந்துட்டு இருந்தது அப்படின்னா கூட அந்த பிரச்சனைகளும் இப்போ வந்து விலகி போயிடும். ஸோ எடுத்த காரியம் எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றிகளை வந்து பார்க்க போகிறீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தவிடுபொடியாக போகுது. நீங்கள் இது வரைக்கும் பார்த்த தடைகள் எல்லாமே வந்து மாறி நல்லது நடக்க போகுது. குரு பார்க்கக்கூடிய இடத்துக்கு பலம் அதிகம். ஸோ குரு பார்க்கின்ற இடத்திற்கு பலம் இருக்கிறதுனால தடைகள் எல்லாமே வந்து உடையும். குரு சூரியன் எல்லாருமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறாரு. சூரியன் எட்டில் இருக்கிறாரு, நீச்சமாக இருக்கிறாரு அப்படின்லாம் வந்து கவலைப்படாதீங்க. அவர் நீச்சமாக இருந்தாலுமே கூட நீச்சபங்க ராஜ யோகத்தை இப்போ வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஸோ எட்டு கூடியவர் பதினொன்றாவது வீட்டுக்கு பதினாறாம் தேதிக்கு மேலே வராரு. அப்படிங்கும்போது விபரீத ராஜயோகம் உங்களுக்கு இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள் எல்லாம் இருக்கும். அதாவது என்னதான் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஆறுதலாக சொன்னாலுமே கூட அந்த திருப்தி இல்லவே இல்லை. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு தெரியும் ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்குது, நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு. எல்லா பதிவுகளையும் நீங்கள் பார்த்தாலுமே கூட எது நடக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு கவலையும் இருக்கும். ஸோ இதெல்லாம் நடக்கவா போகுது, ஏழரை சனி வேறு நடந்துட்டு இருக்கே அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் ஏழரை சனியுடைய தாக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் எல்லாம் நடக்கும். பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. பெரிய அளவில் எதிர்பார்க்காவிட்டாலுமே உங்களுடைய தேவைகள், உங்களுக்கு அவசியமாக என்னென்ன விஷயங்கள் இருக்கோ, என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும். ஓரளவுக்கு உங்களுடைய தேவைகள் எல்லாமே வந்து பூர்த்தி செய்து எல்லா வகையிலுமே நீங்கள் நன்மைகளை வந்து பார்ப்பீங்க. அந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் மகர ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்க இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதை தாண்டி நீங்கள் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா உங்களுடைய விடாமுயற்சி, நீங்கள் என்ன கோலை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதற்குரிய எல்லா வகையான முயற்சிகளையும் நீங்கள் எடுக்கணும். எந்த வகையிலையுமே முயற்சி செய்யாமல் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்லுவாங்க. அதனால் தொடர்ந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் தொடர்ந்து சனி பகவானை வழிபாடுகள் செய்யறது ரொம்ப நல்ல மாற்றங்களை கொடுக்கும். சனீஸ்வர பகவான் மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய குலதெய்வத்தையும் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. குலதெய்வத்தினுடைய அருள் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும்.
குலதெய்வத்தின் மூலமாக என்னென்ன தடைகளை பார்த்தீங்களோ அது அந்த தடைகள் எல்லாமே விலகி சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே வந்து கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு என்ன மாற்றங்களை கொடுக்க இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றிய தகவல்களையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு, இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களோடையும் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் மட்டும் கிடையாது, ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் நீங்கள் தொடர்ந்து செய்கிறதுனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுக்கும். அதனால் தொடர்ந்து செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவில் பார்த்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலோடு வந்து இணைந்திருங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை போல் இன்னும் நிறைய தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.